வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் வாழ்வின் பரிதாப நிலைமைகளிலிருந்து நாங்கள் விடுதலை அடைய பரிந்து பேசும் அம்மா.
வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் வாழ்வின் பரிதாப நாங்கள் விடுதலை அடைய பரிந்து பேசும் அம்மா.
பிரியமானவர்களே, இந்த சிலுவை பாதையில் நாம் பங்கெடுக்கும் பொழுது ஒரு தாய் தேற்றுவது போல இந்த பல்லவியை பாடப் போகிறோம். என் நேசர் தேற்றுவார். இயேசுநாத சுவாமி பாடுபட்ட முதலாம் ஸ்தலம்.
இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுகின்றோம்.
அதே பாரமான சிலுவை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்து.
இயேசுநாத சுவாமி சிலுவை சாவுக்கு தீர்ப்பிடப்படுகிறார். என் மகளே, மகளே, தீர்ப்பிடப்பட்டு விட்டேன் என்று நீ என் முன்னால் நிற்கிறாய். ஆனால் உன் மனதிலே எத்தனை விதமான கேள்விகள். இந்த உலகத்திலே என்னை எல்லோரும் தீர்ப்பிடுகிறார்களே, என்னை குற்றவாளிகளாக என் சொந்த குடும்பத்தில் உள்ளவர்களே பார்க்கிறார்களே, நான் யாருக்கும் வேண்டாதவளாக வேண்டாதவனாக மாறிவிட்டேனே, என் பரிதாப நிலைமையை ஆண்டவரே பாரும் என்று உள்ளத்தில் புலம்பிக் கொண்டிருக்கிற உன் நிலை நான் அறிவேன். என் மகளே, மகனே, உன் இதயத்தில் வலிக்கிற அந்த வேதனையை உணர்கிற நீ மற்றவர்களை தீர்ப்பிடும் பொழுது மற்றவர்களை மீது குற்றவாளி என்று நீ சுமத்திய பழிபாவங்கள் அவர்களுக்கும் துயரத்தை உண்டாக்கியிருக்கும் என்பதை நீ உணர்ந்து பார்ப்பாய் என்றால் உன் உள்ளத்தின் காயங்களுக்கு மருந்தாகவும் ஆறுதலாகவும் மாற முடியும். சிந்திப்போம். எனக்கு ஏற்படுகிற வலிகளும் வேதனைகளும் மற்றவர்களுக்கும் ஏற்படும் என்பதை உணர்ந்து மனம் திரும்புவோம். இறைவன் நம்மை மன்னித்தருள்வாராக.
எங்கள் பேரில் தயவாயிரும் சாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
வணங்கி உமக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுகின்றோம்.
அதே பாரமான சிலுவை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுநாத சுவாமியின் தோள் மேல் பாரமான சிலுவை சுமத்தப்படுகிறது. என் மகனே, என் மகளே, பாரமான சிலுவை சுமத்தப்பட்ட என்னை காண வந்திருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ சுமந்து கொண்டிருக்கிற சுமைகளை எல்லாம் நீ எண்ணி, ஐயோ என் மீது வைக்கப்பட்டுள்ள இந்த பார சுமைகள் எப்பொழுது தீரும், என்னுடைய வியாகுலங்களும் வேதனைகளும் என்னை அழுத்துகின்றதே என்று நீ புலம்பி தவிப்பதை நான் பார்க்கிறேன். என் மகனே, மகளே, நீ எத்தனை பேருக்கு சுமையாக இருக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடமைகளை தவறி, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ எத்தனையோ நேரங்கள் உன்னோடு வாழ்கிற உறவுகளுக்கும் நீ சார்ந்திருக்கிற சமூகத்திற்கும் சுமையாக மாறுகிறாய் பொறுப்பற்ற உன் நடத்தைகளால். சிந்தித்துப் பார். அவர்களுக்கு நீர் உண்டாக்கிய சுமைகள், வியாகுலங்கள், வேதனைகள், இவைகளால் ஏற்படும் உபத்திரவங்களை புரிந்து கொள்ள இன்றாவது உன் மனதை திறந்து மனம் மாற தயாராய் இருக்கிறாயா? சிந்திப்போம். சுமைகளை சுமந்து புலம்பிக் கொண்டிருக்கிற நாம் பிறர் மீது சுமைகளை வைக்கும் பொழுது அவர்களுடைய வியாகுலத்தின் கண்ணீருக்கு காரணமாய் நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து மனம் திருந்தி மன்னிப்பு கேட்போம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சாமி.
அதே பாரமான சிலுவை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுநாத சுவாமி முதன் முறை முகம் குப்புற கீழே விழுகிறார். என் மகனே, மகளே, நான் வீழ்ந்து விட்டேன் என்று எனக்கு முன்பாக நீ நிற்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ வீழ்ந்து கிடக்கும் இடங்களை எண்ணி சோகங்களும் துயரங்களும் அழுகையும் புலம்பலுமாய் நீ இருப்பதை நான் அறிவேன். ஏன் இந்த வீழ்ச்சி? ஏன் இந்த வீழ்தல்? இதற்கு காரணம் நம்முடைய இதயத்தில் எழும்பும், உன்னுடைய சிந்தையில் எழும்பும் அகங்காரங்களும் ஆணவமும் ஆணவமும் அகங்காரமும் உன்னுடைய உண்மை நிலையை உணர முடியாதபடி உன்னை மடமைக்கு அழைத்துச் செல்கிறது. செய்வது என்னவென்று தெரியாதபடி தவறுக்கு துணை போகிறாய், தீமைகளுக்கு துணை நிற்கிறாய். அதன் விளைவாகத்தான் வீழ்ச்சிகளை சந்திக்கிறாய். சிந்தித்துப்பார், நீ மட்டும் விழவில்லை, உன்னோடு இருக்கிறவர்களையும் நீ விழ வைத்திருக்கிறாய் என்பதை உணர்ந்து உன் சுய பலத்தினால் அல்ல, இறை நம்பிக்கையினால் உன் பலவீனத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுதலை பெற இன்று மனம் மாறி எழுந்து வா என்கிறார் ஆண்டவர்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சொல்கின்றோம்.
அதே பாரமான சிலுவை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுநாதர் சுவாமி தம் அன்பு திருத்தாயாரை சந்திக்கிறார். என் மகனே, என் மகளே, எனக்கென்று உறவுகள் இல்லையே என்று உள்ளத்திலே நீ புழுங்கிக் கொண்டிருக்கிறாய். என்னை அன்பு செய்ய, என்னை ஆதரிக்க, எனக்கு ஆறுதலாய் இருக்க என் சொந்த வீட்டில் கூட யாரும் இல்லையே என்று நீ புலம்புகிறதை நான் காண்கிறேன். ஆனால் ஒரே ஒரு நேரம் உன்னையே நீ ஆராய்ந்து பார். உன் சொந்த இல்லத்தில் எவ்வளவு கொடூரமாய் நீ நடந்து கொள்ளுகிறாய். நேசிக்கிறாயா? அன்பு செய்கிறாயா? ஆறுதல் அளிக்கிறாயா? விட்டுக் கொடுக்கிறாயா? புரிந்து கொள்கிறாயா? இல்லை. முகத்தை கொடுமையாக வைத்துக் கொள்ளுகிறாய், இருதயத்தை கடினப்படுத்துகிறாய். யாரும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லிக் கொள்ளும் நீ தனிமையிலே துயருறுகிறாய். சிந்தித்துப்பார், நீ வாழும் வாழ்வில் உனக்கு கொடுத்த உறவுகள் இறைவன் தந்த பரிசு என்பதை உணர்ந்து கொடுக்கப்பட்ட சொந்த பந்தங்களை நேசத்திலும் பாசத்திலும் பற்றிக் கொள்வாய் என்றால் அதுவே உன் பாதுகாப்பு என்கிறார் ஆண்டவர்.
எங்கள் பேரில் இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி எதிர் ஸ்தோத்திரம் பண்ணுகின்றோம்.
ஸ்தலம்.
சிலுவை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சிரேனே ஊராகிய சீமோன் சிலுவையை சுமக்க உதவி செய்கிறார். என் மகனே, என் மகளே, நானும் சிரேனே ஊராகிய சீமோனும் சந்தித்ததை பார்க்க நீ ஓடோடி வந்திருக்கிறதை காண்கிறேன். உன் உள்ளத்திலே நீ சொல்லிக் கொள்கிறாய், உதவி செய்ய ஒருவரும் இல்லையே, ஒத்தாசைக்கு ஒருவரும் இல்லையே, நானும் என் குடும்பமும் முன்னேற்றம் அடைவதற்கு எந்த விதத்திலாவது யாராவது எனக்கு இருக்கிறார்களா என்று கேள்விக்கணைகளை நீ தொடுக்கிறாய். ஆனால்